காந்தி பார்க்கு கிட்ட இருக்கேன், கொஞ்சம் இது போடுங்க, இந்த இது போடுங்க. இப்போ காந்தி பார்க்குலேயே உட்காந்துருக்கேன். போட்டு நம்ம வீடை சொல்லிருங்க. ஆ சரி, எனக்கு இந்த நம்பரே கொடுங்க. ஆ சரி. முண்டை என்னை போகிற இடம்லாம் தாங்கு வாங்கடி, தடுக்கு வாங்கடி என்னைய. முண்டை ஐயா பாம்பு உன்னைய வீட்டுக்குள்ளே வர விட்டதுக்கு என்னைய கொல்ல தெரிஞ்சிருக்கியடி முண்டை. முண்டை நான்லாம் போகிற இடம்லாம் புங்க தலையும்படி, போகிற வீடெல்லாம் நல்லா இருக்கும்படி முண்டை. அப்படியே பக்க பக்க பக்குன்னு பார்க்குறாப்பா வீட்டுக்குள்ளே வந்துட்டு. சாவடி போய் அடி ஒரு ஒரு ரூபாயா உழைச்சி செத்த காசுடி. நான் என் பெரிய வீட்டுக்குள்ள அவளை விடவே இல்லை. எங்கள் பெரிய வீடு இருக்குல்ல, பெரிய வீட்டுக்குள்ள அவளை விடவே இல்லை. அந்த தகர வீட்டிலே தான் உட்காந்துருந்தா அந்த முண்டை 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 முண்டை. Item item item. என்னை சாகடிக்க பார்த்துருக்கா. ஐயா ஹாஸ்பிட்டல் போனீங்க? ஆமாம் சாமி போனேன். போயிட்டு தான் எக்ஸ்ரே இதெல்லாம் எழுதி கொடுத்தாரு டாக்டரு. 5000 ரூபா கேட்டார். அவர்கிட்ட அழுதுட்டு, சார் என்கிட்ட காசே இல்லை சார். உங்கள் வீட்டுக்காரங்கண்டார். வீட்டுக்காரர் இல்லை சார், பிள்ளைகளும் இல்லை சார். அப்போ யாரும்மா வருவா துணைக்கின்றாரு. சார் யாரையாவது கூட்டிகிட்டு வரேன்டேன். அப்புறம் சும்மா காசுக்கு சொன்னேன், பேரனை கூப்பிட்றோம்னு இருக்கேன். அப்படியே அவர் சும்மா எழுதி கொடுத்தாரு ஸ்கேனு. நாளைக்கு 9 மணிக்கு வாண்டிருக்காரு. இன்னொரு இது இது அது அங்கே வேலை பார்க்குது, வீட்டு வேலை ஒரு பிள்ளை பக்கத்தில். அந்த பொம்பளை அந்த அம்மாவில் ஒரு 100 ரூபா செலவு கொடுத்து அந்த அம்மாவுக்கு சோறுலாம் வாங்கி கொடுத்து கூட்டி வரும். நாளைக்கு துணைக்கு ஆள் வேணும் பார்த்து உள்ளே போடுவாங்க நாளைக்கு. ஆ செத்தாலும் இவங்களாம் இந்த அம்மாவா அப்படி பேசணும். இந்த பொம்பளை படுத்துக்கிட்டு ஏமாற்றி முடியலை முடியலை ஏமாற்றி வாங்கி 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 வாங்கி. ஏண்டி ஏண்டி ஓட்டப்பல்லு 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 ஒத்த ரூபாய்க்கு கூட செல்லாத காசு, செல்லா காசு, செல்லா காசு. இது ஆட்டோ புக் பண்ணியிருக்காங்க. ஆட்டோ போகிற போன அடிக்கட்டும், சவுண்டு வச்சுருவோம். விடிய விடிய நடந்து வீட்டுக்கு போக கொள்ள நேரம் ஆயிரும். போன ஆட்டோ புக் பண்ண சொல்லியிருக்கேன். சரி சரி, எய்ட்ஸ் நோய் குணப்படுத்த போதா? சரி சரி.
போடி, உனக்கு தாண்டி எல்லா நோயும். என்ன எதுக்குடி சொல்கிற? முண்டை முண்டை முண்டை, போடி முண்டை. கஸ்டமரா அவளையும் போறியா? போடா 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 போடா. அவளையும் அவளை அவ போகிற வேலை தான் பார்க்குறா. போங்க, எனக்கு தேவையில்ல. எவளையும் போங்க, எனக்கண்ணா. எவ்வளோ போனால் எனக்கண்ணா? எனக்கா வலிக்க போகுது? எனக்கு வலிக்காது. ஜெயக்குமார்ன்றவன் செருப்பை கொண்டு அடிச்சிருவேன். ஜெயக்குமார் தொட்டி ஜெயண்ணா யார்? இவர் வேற பார்க்குறேன். இது அரை மணி நேரம் ஆக போகுது, வண்டி வரப்போகுது. அண்ணாச்சி பழம். வெறும் ஐடி, வெறும் ஐடியா வந்திருக்கான் தொட்டி செய்யா, யாருன்னே தெரில. ஐயா சாமி, என்னையெல்லாம் எதுவும் பேசாத, நீ வாட்டுக்கு போடு, நீ வாட்டுக்கு போய்கிட்டே இரு, சரியா? நமக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் தொல்லை தாங்காது. என்ன, இந்த அரை மணி நேரம் வந்துருச்சு, நான் வச்சிடுறேன். நைட்டுக்கு நல்லா அமைதியாக பேசுவோம். இதோட போ.